மணிநீரும் மண்ணும் மலையும் அணிநிழற் காடும் உடையது அரண் என்று மறைமொழி தந்தருளிய தமிழ் மறையோன் எங்கள் மூதாதை வள்ளுவ பெருமகனார் அவரையும், எவனொருவன் இயற்கையிடமிருந்து தன் தேவைக்கு மட்டும் எடுத்து நுகர்கிறானோ அவனே போற்றத்தக்க மனிதன் என்று போதித்து நஞ்சில்லா உணவு அதுவே நம் கனவு என்று கற்பித்த எங்களுடைய பெரிய தகப்பன் நம்மாழ்வார் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை செலுத்துகிறேன். இங்கே தமிழர் நிலத்தில் இதுவரை பேசப்படாத செய்திகளை உங்கள் பிள்ளைகள் பேசிக் கொண்டிருக்கிறோம். வணங்குகிற சாமியா வாழுகிற பூமியா என்று. சாமிதான் இந்த பூமியே படைத்தது, சாமிதான் ரொம்ப முதன்மையானது என்று எல்லோரும் எண்ணக்கூடும். அருமை பெற்றோர்களே, பேரன்பு மிக்க என் சொந்தங்களே, நீங்கள் வணங்குகிற இந்த பூமியில் உள்ள எல்லா சாமியையும் படைத்தது இந்த பூமிதான் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டால் இவ்வளவு சிக்கல் இல்லை. நாங்கள் பேசுவதற்கு ஒன்றும் இல்லை. இங்கே ஓடுகிற காட்சிகளை நீங்கள் கூர்ந்து கவனித்தாலே போதும். இது ஒரு சிறு துளிதான், துண்டு துண்டு காட்சிகள் தான். இதை பார்த்து உங்களுக்கு எந்த பதட்டமும் எந்த பயமும் வரவில்லை என்றால் நாங்கள் பேசி பயனே இல்லை. இதை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு பயம், ஒரு பதட்டம், எதிர்காலம் என்னாகும், இந்த பூமியிலா நம் பிள்ளைகளை விட்டுவிட்டு செல்லப் போகிறோம், இதை மாற்றுவதற்கு வழியே இல்லையா, இந்த பூமியை காப்பதற்கு வேற வழியே இல்லையா என்று நீங்கள் சிந்திக்க தொடங்கினால் உங்கள் நினைவில், உங்கள் எண்ணத்தில் இந்த பிள்ளைகளும் அவர்கள் சின்னமும் தான் நினைவுக்கு வரும். இங்கே சாதியை சொல்லி அரசியல் செய்ய, மதங்களை பேசி அரசியல் செய்ய, சாமியை வைத்து அரசியல் செய்ய எண்ணற்ற கட்சிகள் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்திய துணைக்கண்டம் முழுமைக்கும் இருக்கிறது. ஆனால் வாழுகிற பூமியை காப்பாற்ற இந்த நாட்டில் ஒரு கட்சி கூட இல்லை. ஒரே ஒரு கட்சி தான் இருக்கிறது, அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இருக்கிறது.
இந்த பூமி நானூத்தி ஐம்பது கோடி ஆண்டுகளுக்கு முன்பு சூரியனில் ஏற்பட்ட பெருவெடிப்பில் பிறந்த பிள்ளைகளில் இதுவும் ஒன்று. பல கோள்கள் தோன்றின, அதில் ஒன்று பூமி. மற்ற கோள்களில் உயிரினங்கள் வாழ வாய்ப்பில்லை, பூமியில் மட்டும்தான் உயிரினங்கள் தோன்றுவதற்கு வாய்ப்பு ஏற்பட்டது. அதற்கு காரணம் நீர். இந்த பூமி மலைகளால், பள்ளத்தாக்குகளால், சமவெளிகளால் உருவாகி இருக்கிற ஒன்று. இதிலே எழுபது விழுக்காடு நீரால் சூழப்பட்ட ஒரு ஒன்று இந்த கோள்தான், இந்த பூமி தான். எழுபது எழுபது விழுக்காடுகள் நீர்தான். மீதி முப்பது விழுக்காட்டு நிலப்பரப்பில் காடு, மலைகள் இவைகளெல்லாம் போக நாம் வாழ்கிற பகுதி மிகச் சிறிது. ஒரு சிறிய பகுதியில் இருந்து இவ்வளவு பெரிய பூமியை மனிதன் அழித்துக் கொண்டிருக்கிறான். உலகில் எந்த உயிரினத்தாலும் இந்த பூமிக்கு ஆபத்தில்லை, பேரிடர் இல்லை. கடைசியாக வந்த மனித விலங்கு, இந்த சமூக விலங்கு மனிதனால் மட்டும்தான் இவ்வளவு பெரிய பேராபத்தை இந்த பூமி தாய் எதிர்பார்த்து எதிர் எதிர்கொண்டிருக்கிறாள், இந்த ஆபத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாள். பல்வேறு பேரறிஞர்கள் போதித்து போதித்து சோர்வடைந்து விட்டார்கள். புத்தன் ஆரம்பிக்கிறான், இந்த பூமி நீ பூவில் ஒரு வண்டு எப்படி தன் உணவுக்காக தேனை உண்ண வந்து அந்த பூவுக்கு எந்த சேதம் இல்லாமல் உண்டு விட்டு வெளியேறுகிறதோ அப்படி இந்த பூமியை நீ பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். புத்தன். அண்ணல் காந்தியடிகள் இந்த இயற்கை அன்னை பூமி தாய் எல்லா உயிர்களுக்குமான தேவையை தந்து விடுகிறாள். ஆனால் மனிதர்களின் பேராசைக்கு தர முடியாமல் தவிக்கிறாள் என்று சொல்கிறார். நபிகள் நாயகம் அவர்கள், இந்த பூமிக்கு வந்த ஒரு வழிபோக்கன் தான் நீ. நீ ஒரு வழிபோக்கன், வந்தாய், நடந்தாய், இருந்தாய், போயிடணும். இந்த பூமி ஒண்ணுது என்று சொந்தம் கொண்டாடி கொண்டிருக்க கூடாது. இந்த மார்க்ஸ் மாமேதை, இது ஒரு சமூகத்திற்கோ ஒரு அரசுக்கோ தனி ஒரு மனிதருக்கோ சொந்தமானதில்லை. நீ சொந்தம் கொண்டாடுறதுல உரிமை கிடையாது. நீ வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த பூமியை இப்போது இருப்பதை விட மிகவும் செழுமைப்படுத்தி இன்னொரு தலைமுறைக்கு விட்டு விட்டு செல்ல வேண்டும். அதுதான் ஒவ்வொரு மானுடனின் கடமைங்கிறார்.
ஸ்டீவன் ஹாக்கின்ஸ் இறந்து போனார், அண்மையிலே இறந்து போனார். இந்த பூமியை எந்த உயிரினமும் வாழ்வதற்கு வாய்ப்பில்லாத ஒன்றாக இவர்கள் மாற்றிவிட்டார்கள். நீங்கள் வேற கிரகங்களை நோக்கி படையெடுங்கள் என்று அறிவுறுத்தி விட்டு போய்விட்டார். இன்று வரை நம்முடைய நாட்டில் கூட நிலவுக்கு, சந்திரமண்டலத்துக்கு சந்திராயனை விட்டெல்லாம் சோதிச்சுட்டு இருக்காங்க. எந்த கொம்பை வந்தாலும் அங்கே போய் மானுடன் குடியேற முடியாது. ஏன்னா அங்கே சூழியல் அப்படி இல்லை. நீங்கள் உங்களுக்கு ஐயமா இருந்தால் ஐயா கவி பேரரசு வைரமுத்து அவர்கள் எழுதிய, கவி பேரரசு இல்லை, முத்தமிழ் பேரறிஞர் ஐயா வைரமுத்து அவர்கள் எழுதிய மகாகவிதை நூலை படித்து பாருங்கள். நம்முடைய அப்பா, நம்முடைய பெரிய தகப்பன் நம்மாழ்வார் அவர்கள் பேசிய, எழுதிய, பேசிய காணொலிகளை எழுதிய புத்தகங்களை எல்லாம் படித்து பாருங்கள். சூழியல் ஆர்வலர்கள் தந்த அரிய பெரிய கருத்துக்களை படித்து பாருங்கள். இப்போது நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற ஐயா நக்கீரன் அவர்கள் எழுதிய புத்தகங்களெல்லாம் படிங்கள். மிகச் சின்ன சின்ன புத்தகங்கள் தான். எங்கள் ஊர் காரைக்குடி சேர்ந்த ஆதி வள்ளியப்பன் எழுதிய புத்தகங்கள்லாம் படிங்கள். மிகச் சின்ன சின்னதான், பத்து பக்கம் இருபது பக்கம் தான். என்னிலும் இளைய என் தம்பி தங்கிகள் அதையெல்லாம் படிக்கணும். இங்கே அப்படி இல்லை. மலை மேலே கோயில் இருந்தால் தான் மலையை நொறுக்க மாட்டான். ஒரு எளிய கேள்விதான். நீங்க பாருங்க, நானூற்றி ஐம்பது கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி வெடிச்சு சிதறிய துகள் இது. இங்கே ஒரு நெருப்பு துகள் தான் இது. மேல்மட்டம் குளிர்ந்து குளிர்ந்து நீர் உருவாகுது. நீரில் இருந்து ஒரு செல் உயிரினம் உருவாகுது. அதிலிருந்து பல்வேறு உயிர்கள் பல்கி பெருகுது தாங்க. ஆனால் இப்ப நம்ம எல்லாரும் என்ன நினைக்கிறோம்? மனிதன் வாழ்வதற்கு மனிதன் வாழ்வதற்கு நீர் வேண்டும், சோறு வேண்டும் அவசியம் என்று நினைக்கிறோம். இது இரண்டையும் காட்டிலும் காற்று மிக அவசியம். நாம் ஆக்சிஜனை, மூச்சுக்காற்றை சுவாசித்து விட்டு கரியமில வாயுவை, கார்பன் டை ஆக்சைடை வெளியிடுகிறோம். ஆனால் மரங்கள் கரியமில வாயுவை, கார்பன் டை ஆக்சைடை சுவாசித்து விட்டு ஆக்சிஜனை, நம் சுவாசிக்கிற மூச்சு காற்றை வெளியிடுகிறது. நமக்கு சுவாச காற்றை, மூச்சு காற்றை, உயிர் காற்றை, ஆக்சிஜனை தருவதே மரங்கள் தான் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இப்ப மரத்தின் அருமை உங்களுக்கு புரியும். இதைத்தான் முத்தமிழ் பேரறிஞர் ஐயா கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் மரம்தான் மரம்தான் மனிதன் மரம்தான் மரம்தான் என்று மரங்களின் பெருமையை பற்றி எழுதும்போது எழுதியிருப்பார்கள். நாம் கூட மரம் மண்ணின் வரம், வளர்ப்பதே மனித அறம் என்று வைத்து மரக்கன்றுகள் நடுவதை வழக்கமாக்கி கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு வெயிலடித்தால் குடை பிடிக்கிறீர்கள். பூமி தாய்க்கு வெயிலடித்தால் ஒரே அவளுக்கும் குடை பிடிக்க வேண்டும். அவளுக்கு இருக்கிற ஒரே குடை மரங்கள் வளர்ப்பதுதான் என்பதை என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பூமியை பச்சை போர்வையால் போர்த்துவதை தவிர ஒரு வழியும் இல்லை. உங்கள் தாய் நடுக்குற்றிருக்கிறார். அவள் நடுக்கத்தை போக்க ஒரே ஒரு போர்வை, பச்சை போர்வையால் இந்த பூமி தாயை போர்த்துங்கள், எல்லாம் சரியாயிடும். பருவநிலை மாறிவிட்டது, புவி வெப்பமாய்விட்டது, எல்லாம் சொல்கிறார்கள். புவி வெப்பமானதற்கு காரணம் யார்? பருவநிலையை மாறி மாறியதா மாற்றினீர்களா? எந்த நேரம் மழை வரும் என்று எவனும் கணிக்க முடியவில்லை, யாரும் கணிக்க முடியவில்லை. திடீர் திடீரென்று மழை வருது. பருவமழை என்ற ஒன்றே பொய்த்து போய்விட்டது. நம்முடைய பெரிய தகப்பன் சொல்லுகிறார், பருவமழை என்ற ஒன்றே கிடையாது. இன்று பெருமழை, புயல் மழை இதுதான் இருக்கும். பருவமழைனே பெய்யாது, ஒண்ணும் கிடையாது. நீங்க ஐப்பசி கார்த்திகையில மழை பெய்யும், அந்த நேரம் நம்ம வேளாண்மை செய்யறதுக்கு நீரை தேக்கி வேளாண்மை செய்ய வசதியா இருக்கும். அதெல்லாம் இல்லை, இப்ப இல்லை. இங்க பெருமழை, புயல் மழை ரெண்டு தான். ஒரு வெள்ள பெருக்கா இருக்கும், இல்லைன்னா வறட்சியா இருக்கும். பருவநிலையை மாற்றியது யார்? நாம் தான். இங்க பேசி என் தம்பி கூட குறிப்பிட்டார், நீங்க கன்னியாகுமரியில வெட்டி கற்களை பேத்ததுதான் கேரளாவில் சரிவு. கேரளாவுக்காக தான் நீ வெட்டிட்டு போன என் கற்களை. நீ உன் ஊர்ல துறைமுகம் கட்ட என் கற்களை வெட்டிட்டு போன, என் மலையை வெட்டிட்டு போன, என் தாயின் மாற அறுத்து போன. ஆனால் உனக்கிட்ட மலை இருக்கு, நீ தொடல. ஏன்? உன் மலையை உன் மணலை நீ காப்பாத்த நினைக்கிற. நீ நல்லா ஆத்தாளம்மனுக்கு பிறந்தவன், நீ பத்திரமா வச்சுக்கணும்னு நினைக்கிற. எங்களுக்கு அப்படி இல்லை. பல மாநிலங்களில் பெத்தவன் அப்பனா இருக்கான், எங்களுக்கு ஐம்பது வருஷம் மத்தவனே அப்பனா இருக்கான். அதனாலதான் பிரச்சனை இங்க. எதை பற்றியும் கவலைப்படுபவர்கள் கிடையாது. பள்ளிக்கூடம் தரங்கட்டு இருந்தானே, மருத்துவ தரங்கட்டு இருந்தானே, சாராய வியாபாரம் குறைஞ்சிடக்கூடாது. அதுதான் இங்கே இருக்கிற ஆட்சியாளர்கள். அவர்கள் சாதிக்க நினைப்பது சாராய வியாபாரத்தில் அதிக வருமானம் ஈட்டணும், அவ்வளவுதான்.